இந்தியாவின் வளர்ச்சியில் கண்ணுறுத்தும் பல அந்நிய சக்திகள் உண்டு. அது நட்பு நாடென்று பாராட்டும் நாடுகளும் இருக்கின்றன, எதிரி நாடுகளும் இருக்கின்றன. இதில் பல நபர்களை வைத்து அந்த நாடுகள் இந்தியாவிற்குள்ளேயே இந்திய கைக்கூலிகளை வைத்து பல நகர்வுகளை செய்து முயற்சிக்கிறார்கள். ஆனால் பலவும் இந்தியாவிற்கு எதிரான பல நடவடிக்கைகள் அவர்கள் முயற்சித்தும் இன்றைய இந்தியாவின் புலனாய்வு அமைப்புகளும் ஆட்சியாளர்களும் மிகவும் உஷாராகவும் மிக துரிதமாகவும் செயல்படுவதால் இவர்களின் பல நகர்வுகளும் முளையிலேயே பறிக்கப்படுகின்றன என்பதே உண்மை. அந்த வகையில் தற்போதும் பல நபர்கள் சிக்கிக் கொண்டுள்ளார்கள் என்றே சொல்லப்படுகிறது. அதனால்தான் சென்ற பதவியில் உள்ள பத்திரிகைகளின் புலம்பல்களும் வெளிப்பாடுகள் எல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். இல்லையில் சென்ற பதிவை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு புரியும். அதாவது வெளிநாட்டு சக்திகள் நமது நாட்டின் ஆட்சி அமைப்பை, உறுதித்தன்மையை, நாட்டை எவ்வளவு சிதைக்க முற்படுகிறார்கள் என்பதை பற்றித்தான் நாம் பார்க்க போகிறோம். நம் கைகளை வைத்து நம் கண்களை குத்தும் இந்த திறனை பற்றி நமக்கு விவரமாக பார்ப்போம். வாருங்கள். ஜார்ஜ் soros இந்தியாவின் வளர்ச்சியை பார்த்து கண்ணை உறுத்துகின்ற 98 வயது கிழம். இந்தியாவின் வளர்ச்சியை பொறுக்க முடியாமல் வெளிநாட்டிலிருந்து செயல்படும் பெரும் கோடீஸ்வரன் ஜார்ஜ் soros. இந்தியாவை காப்பாற்ற என்று சொல்லிக்கொள்ளும் இவர்கள் நடத்தும் தொண்டு நிறுவனங்களின் செயல்பாடுகள் மிகவும் ரகசியமானது மட்டுமல்ல, மிகவும் அபாயகரமானதும் ஆபத்தானதும் என்றும் இந்தியா இன்று கண்டறிந்துள்ளது. இந்த நபரின் NGO அமைப்புகள் மூலம் இந்தியாவில் செயல்படும் தொண்டு நிறுவனங்கள், ஊடகங்கள் இந்தியாவுக்கு எதிரான பொய் செய்திகளை தொடர்ந்து படைத்து பரப்புகிறார்கள் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்தியாவை பற்றி தவறான கண்ணோட்டத்தை உருவாக்கும் செய்திகளை பரப்புவது, மக்களிடம் உணர்ச்சிகளை தூண்டும் விதமாக செய்திகளை பரப்பி விடுவது என இவர்களின் தொண்டுகள் நீண்டு கொண்டே போகிறது. 145 கோடி மக்கள் வாழும் நமது நாட்டில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடக்கும் ஒரு சில விரும்பத்தகாத செய்திகளை மட்டும் தூக்கி எடுத்து தூசி தட்டி மக்களின் உணர்ச்சிகளை தூண்ட தூண்ட கலவரம் உருவாக்கும் அளவு கொண்டு செல்வதில் இவர்கள் கைதேர்ந்தவர்கள். இது இந்த சோரஸின் NGOக்களின் பங்கும் தொண்டும் இதில் மிக மிக அதிகம். அதற்காக இங்கு நடத்தப்படும் பல பிரச்சனைகளுக்கும் பண உதவி அளிப்பது இந்த நபர்தான், அதானது ஜார்ஜ் soros. இவரின் NGO நிறுவனம்தான் இந்தியாவின் கட்டமைப்பை சிதைப்பதற்காகவும் அரசியல் அமைப்பில் பிரச்சனைகளை உருவாக்கிய ஆட்சியை கவிழ்ப்பதற்காகவும் இவர்கள் பல முறை பல வகைகளில் முயற்சித்திருக்கிறார்கள். ஒரு சில இடங்களில் இந்தியாவின் கட்டமைப்பை சிதைக்க அரசியலமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்த $1 பில்லியன் வரை நான் செலவழிப்பேன் என்று மறைமுகமாகவும் நேரடியாகவும் பல முறை வெளிப்படுத்திய உத்தம புத்திரன் தான் இந்த ஜார்ஜ் soros. நியூஸ் மினிட் இப்போது இந்த வகையில் இவர்கள் இந்திய கைக்கூலிகளை பலரை பயன்படுத்துகிறார்கள் என்று ஏற்கனவே எங்களது முன்பதிவுகளில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். இந்த ஜார்ஜ் soros போன்ற வெளிநாட்டு சக்திகள் நமது இந்தியாவில் உள்ள பல கைக்கூலிகளை பயன்படுத்திக் கொள்கிறார்கள், நேர்முகமாகவும் மறைமுகமாகவும். அந்த வகையில் இன்று மத்திய புலனாய்வு அமைப்புகளின் கண்காணிப்பு வளையத்திற்குள் வீழ்ந்து கிடக்கிறார்.
நமது புலனாய்வு அமைப்புகள் இப்போது இந்த சீஃப் எடிட்டரை துருவுகிறது, தோண்டுகிறது. நமது புலனாய்வு அமைப்பு தற்போது கண்டறிந்துள்ளது நடுக்கும் பல உண்மைகளை கண்டறிந்திருக்கிறது. அதாவது சீஃப் எடிட்டரான இந்த பத்திரிகையாளர், அதாவது தன்யா ராஜேந்திரன், இந்தியாவில் உள்நாட்டு கலவரங்களை ஏற்படுத்த முயற்சிக்கும் சோரஸின் NGO நிறுவனங்களின் கைக்கூலியாக செயல்பட்டிருக்கிறார் இந்தியாவிற்குள். அதுவும் ஒரு செய்தி நிறுவனமோ ஒரு ஊடகமோ என்று நினைத்து விடாதீர்கள். மாநிலம் முழுவதும் பல பல செய்தி நிறுவனங்கள், பல பல ஊடகங்கள் இவர் மூலமாக செயல்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் சோரஸின் திறமை. அதில் இவர் ஈடுபட்டு ஒரு இடைநிலையாளராக செயல்பட்டிருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய கொடுமை. இந்த தன்யா ராஜேந்திரன் சேர்பேர்சனாக இருக்கும் டிஜிபோப் என்ற அமைப்பின் மூலமாகத்தான் இந்தியாவில் உள்ள பல ஆன்லைன் ஊடகங்கள், செய்தி நிறுவனங்களுக்கு நிதி அளித்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட செய்திகளையும் வதந்திகளையும் பரப்பி கலவரங்களை ஏற்படுத்துவதற்காக வெளிநாட்டு நிதி வாங்கிக் கொண்டு நாட்டுக்கு எதிரான தேச துரோக செயல்களில் ஈடுபடும் டிஜிபோப் என்ற அமைப்பின் நிர்வாகி என்ற வகையில்தான் தன்யா ராஜேந்திரன் இப்போது மத்திய புலனாய்வு அமைப்புகளின் கண்களில் வீழ்ந்திருக்கிறார். நியூஸ் மினிட் போன்ற பொய் பிரச்சாரங்கள் மற்றும் எறும்பை யானையாக்கும் வேலைகளை செய்து மக்களின் உணர்ச்சிகளை தூண்டி தங்களின் எதிர்பார்ப்பை நிறைவு செய்ய முயலும் விவரங்கள் அனைத்தும் புலனாய்வு அமைப்புகளுக்கு கிடைத்திருக்கிறது. நாடு முழுவதும் உள்ள ஊடகங்களுக்கும் செய்தி நிறுவனங்களுக்கும் பணம் அளித்து வதந்திகளை பரப்பி உணர்ச்சிகளையும் தூண்டி உள்நாட்டு கலவரங்களை ஏற்படுத்தி ஆட்சிகளை கவிழ்க்கும் செயல்களில் soros தேர்ந்தவன். அவர் இந்தியாவில் மட்டுமல்ல, பல நாடுகளிலும் இவர்கள் இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். ரஷ்யா, சீனா உட்பட என்று சொல்லலாம். ஆனால் சீனாவிற்குள் இப்போது இதே போன்ற அந்நிய சக்திகள் நுழைவதை அவர்கள் கடுமையாக இரும்பு திரை கொண்டு மறைக்கிறார்கள் என்றே சொல்ல வேண்டும். ஆனால் இந்தியாவில் பன்முனை முயற்சிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது நாடு அதல பாதாளத்திலிருந்து மேலெழும்ப துவங்கியதிலிருந்து இந்தியாவின் பொருளாதாரம் சிறிது சிறிதாக முன்னேற ஆரம்பித்தது தெரிந்ததுமே இவர்கள் தங்கள் வேலையை ஆரம்பித்து விட்டார்கள். இந்தியாவில் அதற்கான நிதி பரிமாற்றம் செய்வதற்கு ஏஜென்டாக செயல்பட்டவர்தான் இந்த தன்யா ராஜேந்திரன் என்ற பத்திரிகையாளர் போர்வையில் இருக்கின்ற கருப்பாடு. News, Article 14, Boom Live, Cobra Post, SW News, News Laundry, Squirrel, The Twin, The Wire போன்ற பல ஆன்லைன் ஊடகங்களிலும் சோரஸின் கரங்கள் இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. நமது உளவு அமைப்பு சோரஸிடமிருந்து பணம் பெற்றுவிட்டு இந்தியாவிற்கு எதிராக செயல்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த நிறுவனங்களும் இவரும் இந்த soros அளிக்கும் நிதிபலத்தின் அடிப்படையில் தான் தங்களுக்கு பணம் கிடைக்கிறது என்ற காரணத்தால் இந்தியாவிற்கு எதிரான செய்திகளை படைத்து பரப்புவதில் இந்த ஊடகங்கள் செயல்பட்டதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது ஒரு சிலவைதான் என்பதும் மாநிலங்கள் தோறும் பல பல செய்தி நிறுவனங்களும் ஊடகங்களும் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஒவ்வொரு மாநிலத்திலும் குறிப்பாக அடையாளப்படுத்திக் கொண்டே இருக்கிறார்கள், ரகசியமாக வைத்திருக்கிறார்கள். விரைவில் அனைத்தும் விவரமாக வெளிவரும் என்பதில் மாற்று கருத்தில்லை. இந்தியாவில் சில கால இடைவெளிகளில் நடந்த பல போராட்டங்கள், கலவரங்களின் பின்னணியில் இவர்களின் தேச விரோத தொண்டுகள் கொஞ்ச நஞ்சமல்ல.
விவசாய போராட்டம், மணிப்பூரில் நடந்த இன கலவரம், மாவோயிஸ்ட் தாக்குதல்கள் மற்றும் வேறு சில சிறிதும் பெரிதுமான பல மாநிலங்களில் நடந்த போராட்டங்களின் பின்னணியில் கூட இவர்களின் கருப்பு கரங்கள் உண்டு என்பதை உளவு அமைப்புகளும் புலனாய்வு அமைப்புகளும் உறுதி செய்துள்ளன. இது தவிர சீன ஆதரவு செய்திகளும் இந்த ஊடகங்கள் பரப்பி விட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. பாரதத்தின் அங்கமாகிய அருணாச்சல பிரதேசம் சீனாவின் பகுதி என்ற வகையிலேயே இவர்கள் செய்தி வெளியிட்ட துணிவைத்தான் ஆச்சரியப்படுத்துகிறது. எவ்வளவு பெரிய உள்ளடி வேலைகள் இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. இந்தியாவின் ஒருமைப்பாட்டையும் ஒற்றுமையும் கேள்விக்குறியாக்கும் கட்டிங் சவுத் மீடியா ஃபெஸ்டிவல் என்ற ஒரு முக்கியமான பிரிவினைவாத திருவிழாவை இவர்கள் கொச்சியில் கொண்டாடி இருக்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். இதன் முக்கியமான நிகழ்ச்சி அமைப்பாளராக இருந்தவர் யார் தெரியுமா? இந்த தன்யா ராஜேந்திரன் தான். கொச்சியில் நடந்த பிரிவினைவாத ஊடக கூட்டத்தில் காலநிலை கண்காணிப்பு பற்றிய கூட்டத்தை கனேடியன் ஹை கமிஷன் ஸ்பான்சர் செய்திருப்பதாகவும் உளவுத்துறைகள் கண்டறிந்துள்ளனர். இவை அனைத்தும் இந்திய புலனாய்வு அமைப்புகள் மிக கௌரவமாக எடுத்து அவற்றை துருவி துருவி எடுக்கிறது. புலனாய்வு அமைப்புகள் இந்த தேச துரோகிகளை சிறைக்குள் தள்ள அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டாகிவிட்டது என்றே சொல்லப்படுகிறது. இவர்கள் சாதாரண மக்களின் முன்பு தயாளுவார்களாக, கருணைமான்களாக காட்சியளிப்பார்கள். இரக்க குணங்களின் உற்பத்தியாளர்களாக இவர்கள் நடந்து கொள்வார்கள். இவர்கள் மேல் ஏதாவது நடவடிக்கை எடுக்கும்போது இவர் மக்களுக்காக தொண்டு தருவதும் குரல் கொடுப்பதுமாக போன்ற மாய பிம்பங்களை உருவாக்கி வைத்திருப்பதால் இவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கும்போது ஏன் எதற்கு என்று தெரியாமலேயே எதிர்க்கும் சாதாரணக்காரர்கள் அநேகம் உண்டு. அவர்களுக்குத்தான் இவர்கள் ஆப்பு வைக்கிறார்கள் என்பது அவர்களுக்கே தெரியாது என்பதுதான் கொடுமை. இவர்களின் இங்கு வெற்றி பெறுவது இவர்களின் நடிப்பு தான் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஜார்ஜ் soros போன்ற பெரும் உலகளாவிய கோடீஸ்வரர்களின் தலையீடு காரணமாக இந்தியாவில் நடக்கும் தேவையற்ற போராட்டம், கலவரம், பிரிவினைவாதம், தீவிரவாதம் போன்றவை நிரந்தரமாக துடைத்து அப்புறப்படுத்துவதுதான் நமது புலனாய்வு அமைப்புகளின் நோக்கமும் உறுதியுமாக இப்போது செயல்படுகிறார்கள். அதனால் தான் அவர்கள் இதன் வேர்களை துளாவி துளாவி அறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பாதுகாப்பு அமைப்புகள் படு வேகமாக உறுதியுடன் செயல்படுகிறது. இதனால் தான் இப்போது அந்நிய நாட்டு பத்திரிகைகளில் செய்திகளில் புலம்புகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இதற்கு துணை போகிறவர்கள் விரைவில் இவர்களின் விவரங்கள் மூலமாக வெளிவருவது மட்டுமல்ல, சிறைக்கம்பிகளின் பின்னாலுக்கு இவர் செல்வார்கள் என்பதும் உறுதியாகிறது. யார் இந்த ஜார்ஜ் soros? ஏன் இவருக்கு இந்தியா மீது இவ்வளவு கோபம்? அதை பற்றியும் சிறிது மேலோட்டமாக பார்த்துவிட்டு இந்த பதிவை முடிப்போம். வாருங்கள். ஒரு பெரிய கோடீஸ்வரன் தான் ஜார்ஜ் soros. உலகில் பெரும் பணக்காரர்கள் முதல் 30 பேரில் சோரஸின் பெயரும் இருக்கும். யூத பரம்பரையை சார்ந்த தியோடர் சோரோஸுக்கும் எலிசபெத்துக்கும் 1930 ஹங்கேரியில் புதாபசியில் பிறந்தவர்தான் இந்த soros. பரவாயில்லாத பொருளாதார பின்னணி கொண்ட குடும்பம். முதல் உலகப் போரின் போது சோரஸின் தந்தையை பிடித்து சைபீரியாவிற்கு நாடு கடத்தினார்கள்.
மீண்டும் நாடு திரும்பிய தியோடர் soros யூதர்களை தேடிப்பிடித்து கொன்று கொண்டிருந்த நாசிக் படைகளிடமிருந்து தப்புவதற்காக போலி ஆவணங்கள் தயார் செய்தார். தான் ஜூதன் அல்ல என்பதை காட்டுவதற்கு பல முயற்சிகள் செய்தார். இதனால் ஸ்வாட்ஸ் என்று இருந்த இவர்களின் ஜூத பரம்பரை பெயரை மாற்றி இவர் soros என்ற அடையாள பெயரை உருவாக்கினார். ஹிட்லரின் கான்சன்ட்ரேட் கேம்புகளிலிருந்து தப்புவதற்கும் அங்கு சிக்கிக்கொள்ளாமல் சீரழியாமல் தப்புவதற்கு காப்பாற்றிக் கொள்வதற்கும் இந்த soros என்ற பெயர் மாற்றம் இவர்களுக்கு உதவியது. 1947இல் இந்த குடும்பம் லண்டனில் வந்தது. soros லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் சேர்ந்து கல்வியை தொடர்ந்து soros வெயிட்டர், ரயில்வே போர்ட்டர் போன்ற வேலைகளை செய்து படிப்பை முடித்துக் கொண்டார் என்று சொல்கிறார்கள். ஸ்கூல் ஆஃப் எக்கனாமியில் பிலோசபி படிப்புக்கிடையிலேயே ஜோர்ஜ் சோரஸிற்கு கால் போப்பர் ஓப்பன் சொசைட்டி என்ற விஷயத்தில் கவரப்பட்டார். இதுதான் பின்பு NGO ஆரம்பிப்பதற்கு காரணமானதும் என்றும் சொல்லப்படுகிறது. படிப்பு முடிந்து வங்கி செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்ட ஜார்ஜ் soros லண்டன் மர்ச்சன்ட் பேங்கில் வேலையில் சேர்ந்தார். அங்கிருந்து 1956இல் அமெரிக்காவின் நியூயார்க்கில் வந்த ஜார்ஜ் soros பங்கு முதலீடு செய்து தன்னுடைய பயணத்தை தொடர்ந்தார். தனது குறுகிய மூளையை பயன்படுத்தி பெரும் தொகையை இவர் ஈட்டினார். அமெரிக்க வரலாற்றில் அதிக வருமானம் ஈட்டிய முதலீட்டாளர் சோரஸாகத்தான் இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. 1992இல் அந்நிய நாட்டு கரன்சியான பவுண்டில் இவர் செய்த முதலீடு காரணமாக $1 பில்லியன் ஈட்டினார் என்று சொல்லப்படுகிறது. இது பேங்க் ஆஃப் இங்கிலாந்தை பெரும் பொருளாதார சிக்கலில் கொண்டு தள்ளியது, பொருளாதார சிக்கலை உருவாக்கியது என்றும் கூறுகிறது. இதன் எதிரொலியாக பேங்க் ஆஃப் இங்கிலாந்தை தகர்த்தவர் அல்லது திவாலாக்கியவர் என்ற பெருமையும் இந்த சோரஸுக்குண்டு. அன்று இவர் மீது இங்கிலாந்து பொருளாதார குற்றம் சுமத்தியது. சர்வதேச அளவில் ஜீவகாருண்ய மற்றும் சமூக நல செயல்பாடுகளில் NGO அமைத்து அதன் பேரில் ஈடுபட்டு வரும் இந்த ஜார்ஜ் சோரஸுக்கு ஹங்கேரியன், அமெரிக்கன் குடியுரிமைகள் என இரு குடியுரிமைகளும் உண்டு. பொருளாதார வல்லுநர்களின் கண்ணோட்டத்தின்படி 70,000 கோடி சொத்து கொண்டவர் ஜார்ஜ் soros. தன்னுடைய சொத்தில் ஒரு பகுதியை 1984இல் ஒதுக்கி ஒரு NGO ஆரம்பித்தார். இது எந்த காரணத்துக்காக ஆரம்பித்தார், யார் தூண்டுதலின் பேரில், எந்த நோக்கத்தில் ஆரம்பித்தார் என்பது உங்களுக்கு முதல் செய்தியை படித்த போதே புரிந்திருக்கும். அதன் பெயர்தான் ஓப்பன் ஃபவுண்டேஷன் சொசைட்டி. ஜனநாயகம், கருத்துரிமை, தனிமனித உரிமை போன்றவைகளில் மக்களுக்கு பாதிக்கப்படுபவர்களுக்கும் உதவுவதாக வீரவாதம் முழக்கும் இந்த soros எப்படிப்பட்ட கருத்துரிமை, எந்த அடிப்படையில் என்று சொல்லவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுதான் சோரஸின் செயல்பாடுகள் உங்களுக்கு ஓரளவு புரிந்திருக்கும். $32 பில்லியன் இந்த அமைப்பிற்காக soros செலவிட்டதாக கணக்குகள் சொல்கிறது. தன்னுடைய நோக்கத்தையும் அஜெண்டாவையும் செயல்படுத்த இந்த அமைப்பை soros கூலாக பயன்படுத்துகிறார் என்றே சொல்ல வேண்டும். இதற்கு அவர் வசிக்கும் நாடும் உடந்தை என்றும் சொல்கிறார்கள். இவருடைய செயல்பாடுகள் பல பொழுதும் சந்தேகத்திற்கும் விமர்சனங்களுக்கும் உலக அளவில் ஆட்படுவதுண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது.
அரசியல் தலைவர்களில் மோடியை மட்டுமல்ல, ஷி ஜின்பிங், ரொனால்டு ட்ரம்ப் உட்பட பலரையும் ஜார்ஜ் soros விமர்சித்தாலும் எந்த நாட்டிற்கு எதுவரை எந்த தலைவர்களை பேரளவில் விமர்சிக்க வேண்டும், எந்த தலைவர்களை சிதைக்கும் அளவு விமர்சிக்க வேண்டும், எப்படிப்பட்ட அடிவரடி வேலைகளை செய்ய வேண்டும், அதற்கு எந்தெந்த எல்லை வரை போக வேண்டும் என்பது பற்றி நாடுகளை பொறுத்தும் நோக்கத்தை பொறுத்தும் அஜெண்டாவை பொறுத்தும் இவர்கள் தீர்மானிப்பார்கள். அதன் எல்லைகளும் மாறுபடும். அமெரிக்க தேர்தல்களில் டெமோக்ராட் கட்சியை வரம்பற்ற ஆதரவை அளிப்பவர்தான் இந்த soros. 2022 இடைக்கால தேர்தலில் மட்டும் 125 மில்லியன் அமெரிக்க டாலர் உதவி கட்சிக்கு செய்திருக்கிறார் என்றால் சோரஸை பார்த்துக் கொள்ளுங்கள். அவர் யாருக்காக இந்தியாவை குறிவைக்கிறார் என்பதையும் கவனியுங்கள். ஜெர்மனியில் மியூச்சில் நடந்த பாதுகாப்பு மாநாட்டில் இந்த ஜார்ஜ் soros நமது பாரத பிரதமரை அறிக்கை விட்டு சீண்டினார். முன்பு சமீபத்தில் அதானி குழுமத்தின் பங்குகள் விலை வீழ்ச்சியடைந்ததற்கு முக்கிய காரணமாக இருந்தவரும் இவர்தான். அப்பட்டமாக்கியதும் இவர் சொன்ன கருத்துதான். அவர் சொன்னது, மோடியும் அதானியும் நெருங்கிய பந்தங்கள் உடையவர்கள். பங்குச்சந்தை வீழ்ச்சியில் மோடி மௌனமாயிருக்கிறார். வெளிநாட்டு முதலீட்டாளர்களின் கேள்விக்கும் பார்லிமெண்டின் கேள்விக்கும் மோடி பதில் சொல்ல வேண்டும். அதானியின் பங்கு மதிப்பு வீழ்ச்சியும் விவாதங்களும் மோடியின் மேலுள்ள நல்ல அபிப்பிராயத்தை சிதைக்கும் என்றும் ஜார்ஜ் soros சொல்லி வைத்தார். இந்திய வியாபார நிறுவனங்களை தகர்க்க பல வழிகளில் பன்முன முயற்சிகள் வெளிநாட்டு நிறுவனங்களும் அரசும் செய்கின்றன என்பதற்கு இதுவே ஒரு முன்னுதாரணம். இந்திய நிறுவனங்களுக்கு இந்தியாவிலிருந்தே ஆதரவோ துணையோ கிடைக்கக்கூடாது. அப்படி ஆட்சியாளர்கள் கொடுத்தால் அவர்களை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும். இந்தியா என்றில்லை, இவர்களது நாடுகளை தவிர மற்ற எந்த நாடுகளும் முன்னேறினாலோ அந்த நாட்டில் உள்ள நிறுவனங்கள் முன்னேறினாலோ அது வளரவிடக்கூடாது என்பதில் குறியாக இருப்பவர்கள் இவர்கள். அப்போதுதான் இவர்களது நாடுகளில் உள்ள கார்பரேட் கம்பெனிகள் இங்கு வந்து வியாபாரம் செய்து பணத்தை அள்ளிக்கொண்டு இவர்களது நாட்டுக்கு கொண்டு போக முடியும். இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கும் வளர்ச்சியில் இருக்கின்ற நமது அதானி அம்பானி குரூப்புகளை எதிர்த்து சமூக வலைதளங்கள் ஏன் எப்போதும் பேசுகின்றன, கோரம் வேஷம் போடுகின்றன என்பது இப்போது உங்களுக்கு புரியும். இதில் விவரம் தெரியாத கட்சி அடிப்படையிலும் தலைவர்கள் கூறுவதை கேட்டும் எந்த பொருளோ செயல்பாடோ உள்நோக்கமோ தெரியாமல் அதற்கு ஜால்ரா போட வைக்கும் சாதாரணக்காரர்களின் நிலையை நினைத்தால்தான் பெரிய சங்கடம். ஆனால் அப்படி சாதாரணக்காரனை அப்படி கூவ வைப்பதுதான் இவர்களின் வெற்றியின் ஒரு பகுதி. சரி, அப்போதைய சோரஸின் இந்த கருத்திற்கு நாட்டின் ஜனநாயக நடவடிக்கைகளில் வெளிநாட்டு சக்திகள் ஈடுபடுவதை இந்தியா ஒருமித்த குரலோடு எதிர்க்க வேண்டும் என்றும், ஒரு நாடே, அதாவது பிரிட்டனை குறிப்பிடுகிறார், ஒரு நாடே பொருளாதார குற்றவாளியாக முத்திரை குத்தப்பட்ட ஒரு நபர் இந்தியாவின் ஜனநாயகத்தை அவமானப்படுத்த முயல்கிறார் என்றும் ஸ்மிருதி இரானி பகிரங்கமாக அறிக்கை விட்டு கண்டனம் தெரிவித்தார். அதோடு நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களும் தன்னுடைய நோக்கத்துடன் தன்னுடைய பார்வையினுடையதான் இந்த உலகம் செயல்பட வேண்டும் என்று நினைக்கும் பழமையான பணக்கார மனோநிலை கொண்ட மனிதர்தான் இந்த soros என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் பகிரங்கமாகவே இவரை தாக்கினார். நமது காங்கிரஸ் தலைவர் ஜெயராம் ரமேஷ் அவர்களும் இதற்கு பெரும் கண்டனமும் எதிர்ப்பும் தெரிவித்தார். இந்தியாவின் தேர்தல் வேலைகளில் soros போன்றவர்கள் ஈடுபடுவதை அவர் பயங்கரமாக விமர்சித்தார்.
2020 நடந்த உலக பொருளாதார மாநாட்டிலும் இந்தியாவின் பிரதான மந்திரியை ஜார்ஜ் soros விமர்சித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வலதுபக்க அரசியலும் காஷ்மீரையும் குறிப்பிட்டு soros கண்டமேனிக்கு அன்று பேசியிருந்தார். அரசியல் மாற்றங்களிலும் குழப்பங்களிலும் ஈடுபடாமல் வியாபார நிறுவனங்களும் பிரதிநிதிகளும் தள்ளி நிற்கவே எப்போதும் எல்லா காலங்களிலும் எல்லா நாடுகளிலும் விரும்புவார்கள். ஆனால் ஜார்ஜ் soros அப்படிப்பட்டவர் அல்ல. பல நாட்டுடன் சேர்ந்து கொண்டு நாட்டை குஷிப்படுத்துவதற்காக தன்னுடைய நிலையையும் தன்னுடைய பொருளாதாரத்தையும் பாதுகாத்துக் கொள்ளவும் கார்பரேட் கம்பெனிகளுடன் சேர்ந்து கொண்டு மற்ற நாட்டையும் அங்குள்ள வளரும் நிறுவனங்களையும் soros விட்டு வைப்பதில்லை. வெறும் கருத்து சொல்வதல்ல இவர் வேலை. என்ஜிஓக்களின் மறைவில் அந்தந்த நாடுகளில் உள்ள கைக்கூலிகளை கைக்குள் போட்டுவிட்டு செய்திகளாகவும் தொண்டு நிறுவனங்களாகவும் தங்களுடைய கொள்கைகளையும் அஜெண்டாக்களையும் பரப்பி நாட்டில் குழப்பத்தை ஏற்படுத்தி ஆளுங்கட்சிக்கு ஆபத்தை உருவாக்கி தங்களுடைய எதிர்பார்ப்புக்கும் தங்களுடைய சொல்படிக்கும் கீழே வருகின்ற ஆட்சிகளை உருவாக்குவதுதான் இவர்களின் நோக்கம். இதன் மூலம் இவர்களின் கார்பரேட் கம்பெனிகளையும் இவர்களின் ஆளுமையையும் அங்கே அதிகாரத்தையும் இவர்கள் நிலைநாட்ட முனைவார்கள். இந்தியாவில் இப்போது செல்லுபடி ஆகாததால் பலவாட்டி முனைந்தும் நடக்காததால் தான் பத்திரிகைகள் பலவாறை வெளிப்படையாக அலறுகின்றனதும் அழுகுவதும் நம் காதில் ஒலிப்பதும். எத்தனை soros வந்தாலும் இனி இந்த இந்தியாவில் ஒருபோதும் ஒன்றும் நடக்காது. ஏனென்றால் எல்லா வேர்களையும் கிளைகளையும் வெட்டிவிட்டுத்தான் மறுவேலை.